அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா ரத்னகுமார் பேசுகிறேன். நாம் ஆலயங்கள், எந்த ஆலயங்களுக்கு போனால் என்ன நடக்குங்கிற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஆலயம் திருச்சி மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாதர் கோவில். இந்த கோவில் எதற்கு ரொம்ப ஃபேமஸ் ஸ்பெஷல் அப்படின்னா, ரொம்ப நாளாக இடம் சார்ந்த பிரச்சனை, மனை சார்ந்த பிரச்சனை, வாஸ்து தோஷத்தில் கோளாறு, செய்வினை கோளாறு, ஏவல் பில்லி சூன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்களால் பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணும்போது என்ன மாதிரி இங்கே பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா, நீங்கள் ஒரு இட சம்மந்தமான பிரச்சனை இருக்கும்போது அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் வச்சு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த இட சம்மந்தமான பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நீங்கிறதுங்கிறது இன்றைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. பல பேருக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கோவிலாக இருக்குது. சுவாமியோட பேர் பூமிநாத சுவாமி. பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிநாத சுவாமின்னு பேர். அம்பாள் பேர் சம்வர்தினி அம்பாள். அப்போ இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மண் மனை சார்ந்த தோஷங்கள், ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா மண் வீடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போன ஜென்மத்தில் நாம் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனை பண்ணியிருப்போம், இன்னொருத்தவங்களோட இடத்த அபகரிச்சுட்டு நாம் அவங்களுக்கு கொடுக்காம இருந்திருப்போம். உடலில் கல்லீரல் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படக்கூடிய எல்லாருக்குமே மண் சார்ந்த பிரச்சனை. பஞ்சபூதங்கள் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அப்போ உடம்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த உடம்பில் இருக்குது. நிலம்னு சொல்லக்கூடிய கல்லீரல், ஆகாயம்னு சொல்லக்கூடிய துரியாதீதம், அதே போல் 5 elements, fire, earth, water அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 எலமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் கோவில்களாக இருக்குது. அப்போ பூமி சார்ந்த பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, ரொம்ப நாள் வீடு வாங்க முடியாதவங்க, வீடு வாஸ்து சம்மந்தமான கோளாறு உள்ளவங்க எல்லாருமே இந்த கோவிலை போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த கோவில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இடம் சார்ந்த விஷயங்கள், செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பரிபூர்ணமாக நீக்கி கொடுத்துரும். ஸோ அனைவருமே இந்த கோவில் திருச்சி மண்ணச்சநல்லூர், திருச்சியிலேருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். Thank you. வணக்கம்.